Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். தமிழ்நாட்டுல மக்களவை தேர்தலுக்கான அந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது அனல் தெறிக்க போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஒவ்வொரு நாளும் பாஜகவை சேர்ந்த மாநில தலைவராக இருக்கிற திரு annamalai அவர்கள் ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் திமுகவை நோக்கி வைத்துட்டே இருக்காரு. நேற்றைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, கோயம்புத்தூர்ல 2-3% வெப்பமயம் அதிகமானதுக்கு காரணமே திமுக தான், ஊரே வந்து அனல் நாடா மாத்திட்டாங்க, ஒரு பைக்ல போக முடியுதான்னு ஒரு கேள்வி. அப்புறம் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்க்கும்போது திரும்பவும் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, சௌமியா anbumani ramadoss அவங்க வந்து வாரிசு அரசியல் இல்லை, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்க காத்திருந்து பொறுமையா வராங்க. அவங்க 25 வயசுல வந்தாங்களா, இல்ல 30 35 வயசுல வந்தாங்களா, இல்ல 50 வயசுல வந்தாங்களா? இது எப்படி வாரிசு அரசியல் ஆகும்? இதை வந்து KN Nehru பையனுக்கு கொடுத்தது மாதிரியோ அல்லது udhayanithi மாதிரியான வாரிசு அரசியல்ல இதை கொண்டு போகக்கூடாது. இந்த பார்வை சரியானதா?
வாரிசு அரசியலை பொறுத்தவரையில் அது இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி போய்விட்டது. முலாயம் சிங்கினுடைய மகன் அகிலேஷ் என்று தொடங்கி மம்தா பானர்ஜியினுடைய சகோதரி மகனிலிருந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு லெட்டர்பேட் இயக்கமாக மாறி போயிருக்கிற பெரம்பலூர் தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் களம் காண்கிறாரே பச்சைமுத்து பாரிவேந்தர், அவருடைய மகன் வரை இந்த வாரிசு அரசியல் என்பது இந்திய அரசியலில் வியாபித்து கிடக்கிறது என்பதை நாம் ஏற்கத்தான் வேண்டும். ஆனா ஒரு புது தியரிய annamalai சொல்லியிருக்கிறாரு. அரசியலுக்கு அவ்வப்போது அரிஸ்டாட்டில் போல பல அரிய தகவல்களை தரக்கூடியவராக எப்போதும் annamalai இருந்திருக்கிறார். இப்போதும் ஒரு அரிய தகவலை தந்திருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் மு.க. stalin அவர்கள் வாரிசு அரசியலா என்பதை தெளிவுபடுத்திட வேண்டும். ஏனென்று சொன்னால், இவர் இப்போது சொல்லியிருக்கிறார் அல்லவா, anbumani ராமதாசினுடைய மனைவி சௌமியா anbumani அவர்கள் வாரிசு கிடையாது, அவருக்கு குழந்தைகள் பெற்று அவர்களுக்கு திருமணமானதற்கு பிறகு வருகிறார் என்று. இதுதான் உண்மையிலேயே வாரிசு அரசியல். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதியாக தன்னை இணைத்துக் கொண்டு படிப்படியாக வந்து எல்லா பொறுப்புகளையும் அலங்கரித்து ஏறக்குறைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் அளவுக்கு அதிகமான பொறுப்புகளை கடந்து கடந்து படிப்படியாக வந்தவர்கள் என்பவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் ஏறக்குறைய 50 ஆண்டு காலம் உழைத்திருக்கிறார் அந்த இயக்கத்திலே. 50 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 48வது ஆண்டினுடைய இறுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தலைவரானார். அதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். இதை எப்படி வாரிசு அரசியல் என்று சொல்ல முடியும்? அந்த உழைப்பு இருக்கிறது அல்லவா, ஏறக்குறைய 45 ஆண்டு காலம் தலைமையை அடைவதற்காக அவர் உழைத்திருக்கக்கூடிய உழைப்பு, அல்லது அந்த இடத்துக்கு வந்து சேருவதற்காக அவர் கடந்து வந்திருக்கிற பயணம் என்பது ஒரு சாதாரண பயணமாக இல்லை. கலைஞருடைய மகன் என்கிற பெயரால் அவர் எப்போது வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதியாக இருந்தாரோ அப்போதே அவர் அடுத்தடுத்த நிலைக்கு வந்திருக்க முடியும் அல்லவா? ஆனால் அவர் வரவும் இல்லை. அப்படி அவரை கலைஞர் கொண்டு வரவும் இல்லை. இது வாரிசு அரசியல் இல்லை. ஆனால் நேற்று வரை அந்த கட்சியில் பல்லாயிரக்கணக்கானோர் உழைத்திருக்கிறார்கள், உயிர் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தங்களையே தத்தம் செய்து கொண்ட சேப்பன் போன்றவர்கள் எல்லாம் இப்போதும் வரலாற்றில் நிலைத்திருக்கிறார்கள். அண்ணன் தீரன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், ஏராளமான வழக்குகளை சந்தித்திருக்கக்கூடிய அண்ணன் பாலு போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். பாலுவுக்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள், அது வேறு செய்தி. ஆனாலும் திடீரென தருமபுரியிலே கொண்டு வந்து ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறார். அந்த வேட்பாளரை ஒரே நாளில் மாற்றிவிட்டு சௌமியாவை நியமிக்கிறார். சௌமியாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன தொடர்பு? anbumani ராமதாசினுடைய மனைவி, ராமதாசினுடைய மருமகள் என்பதை கடந்து ஏதாவது ஒரு உழைப்பு இருக்கிறதா? பசுமை தாயகத்தில் அவர்தான் தலைவர் என்று வேண்டுமானால் சொல்லலாம். பசுமை தாயகம் இந்த நாட்டுக்கு செய்திருக்கிற நன்மை என்ன? பசுமை தாயகம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்திருக்கக்கூடிய உழைப்பு என்ன? இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு பார்க்க வேண்டும். திடீரென தேர்தல் களத்தில் வந்து அறிமுகமாவதுதான் வாரிசு அரசியலாக இருக்குமே தவிர, தொடர் பயணத்தில் தொடர் உழைப்பில் வந்திருப்பவர்கள் வாரிசு அரசியலாக கருதப்பட மாட்டார்கள். மற்றவர்கள் குறித்தெல்லாம் நான் விமர்சிக்க விரும்பவில்லை. நான் தான் முன்பே சொல்லிவிட்டேன், இந்திய அரசியலில் வாரிசு அரசியல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக போய்விட்டது என்று. நான் என்ன கேட்கிறேன்? ஆம், வாரிசு அரசியல் தான் என்று ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை அண்ணாமலைக்கு? நயினார் நாகேந்திரனுடைய மகனைத்தானே நீங்கள் இளைஞரணி பொறுப்புக்கு கொண்டு வருவதற்காக முயற்சிகளை எல்லாம் செய்தீர்கள். விமர்சனங்கள் வந்ததற்கு பிறகு ஏதோ ஒரு இடைக்காலத்தில் அதை நிறுத்தி வைத்திருக்கிறீர்கள். என்ன தவறு? ஆம், தந்தை இருக்கிறார், அதனால் மகனும் அந்த இடத்துக்கு வருகிறார் என்று சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே. அவன் தவறாக நடந்து கொள்கிறாரா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும், அல்லது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறாரா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருந்தால் அல்லது மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடியவராக இருந்தால் அவரை ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கிறது சார்? ஒரே ஒரு உதாரணம் தமிழ்நாட்டிலிருந்தே நான் சொல்லிவிடுகிறேன். மு க அழகிரியும் கலைஞருடைய மகன்தான். அவர் அரசியலில் ஈடுபட்டாரா? எனவே உழைப்பவர்கள், உண்மையாக இருப்பவர்கள், அந்த கட்சி தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்கள் அந்த கட்சிக்கு தலைமை தாங்க போகிறார்கள் அல்லது அந்த உயரிய பொறுப்புக்கு வரப்போகிறார்கள். கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களை நிராகரிக்க போகிறார்கள், அவ்வளவுதானே. இது இயற்கையான ஒன்றுதானே. என்னதான் வாரிசினுடைய அடிப்படையில் கார்த்தி சிதம்பரம் இப்போது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டாலும் காங்கிரஸ் கட்சியினருடைய மனங்களையே அவரால் வெல்ல முடியவில்லையே. ஆனால் நிறைய அனுபவத்தை கொண்டிருக்கிற திருநாவுக்கரசன் மாநில தலைவராக ஒரு முறை இருந்து விட்டார். இப்போது வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னவுடன் அந்த கட்சியிலே ஒரு கொந்தளிப்பான மனநிலை, அந்த தொண்டர்களிடத்திலே ஒரு கொந்தளிப்பான மனநிலை இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய தொடர் அரசியல் பயணம், அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், அவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றலினுடைய வெளிப்பாடு தானே அது. எனவே வாரிசு அரசியல் என்று ஒற்றை வரியில் அடக்கி விடுவதும் தவறுதான். வாரிசு என்கிற காரணத்தாலேயே அவருக்கு இருக்கக்கூடிய தகுதிகளை இல்லை என்று மறுப்பதும் தவறுதான். ஆனால் இப்படி ஒரு புதிய விளக்கத்தை வாரிசு அரசியலுக்கு annamalai இந்த தமிழ்நாட்டு அரசியலில் தந்திருக்கிறார் என்பது நகைச்சுவைக்குரிய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
அதுலயும் குறிப்பா அதிமுக, பாஜக, திமுக அப்படின்ற இந்த மூணு கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக தரப்புல இருக்கிற பல கூட்டணி கட்சிகள் வாரிசு அரசியலோட தான் இருக்காங்க. குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டீங்கன்னா ராமதாஸ், anbumani ramadoss, அவங்க மனைவி. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா ஓபிஎஸ், ஓபிஎஸ் மகன் ரவீந்திரன், இப்படி ஒரு ஒரு அப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாருடைய மகன் ஜி.கே. வாசன் அவர்கள். இப்படி தொடர்ந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் வாரிசு அரசியலோட தான் இயங்குறாங்க. ஆனா இந்த இடத்துல வெறும் திமுக மட்டும்தான் வாரிசு அரசியல் அப்படின்றத, அல்லது குடும்ப கட்சி வாரிசு அரசியல் கட்சி அப்படின்றத ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிறதுக்கான நோக்கம் என்ன?
பாரதிய ஜனதா கட்சி வாரிசு அரசியல் குறித்து பேசுவதற்கான எந்த தகுதியும் இல்லாத கட்சியாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஜெய்ஷாவுக்கு எந்த அடிப்படையில் அந்த கிரிக்கெட் வாரியத்திலே BCCIயிலே பொறுப்பு வழங்கினார்கள்? கேட்டால் ஜெய்ஷா மட்டும் தானா, வேறு யாருமே இல்லையா என்று கேட்பார்கள். தர்மேந்திர பிரதான் என்று ஒரு அமைச்சர் இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் அவர் அந்த பொறுப்புக்கு வந்தார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. மேனகா காந்தியினுடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார் வருண் காந்தி. அவர் எந்த அடிப்படையில் ஆனார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. பியூஷ் கோயலினுடைய தந்தையார் யார், அவருக்கும் வாஜ்பாய்க்கும் இருந்த உறவு என்ன, அவர் RSS என்ன பொறுப்பிலே இருந்தார் என்பதையும் நாம் பேசியாக வேண்டியிருக்கிறது. ராஜ்நாத் சிங்கினுடைய மகன் எப்படி சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடிந்தது என்பதையும் நாம் பேசியாக வேண்டியிருக்கிறது. இப்படி பாரதிய ஜனதா கட்சியில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை பட்டியல் எடுத்தால் வாரிசு அரசியலினுடைய பட்டியல் என்பது நீண்டு கொண்டே போகிறது. நான் வாரிசு அரசியல் தவறில்லை என்று தொடக்கத்திலேயே சொல்லிவிட்டேன். அது தவிர்க்க இயலாத ஒன்றாக மாறிவிட்டது. சார், பத்திரிகை எடுத்துக்கொண்டு ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு திருமணத்துக்கு போறாரு ஒரு தோழர். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான். அந்த ஒன்றிய செயலாளர் என்னப்பா இப்படி சொல்ற, 16ஆம் தேதி நான் இருக்க மாட்டேனே ஊர்லன்னா, உடனடியா ஒன்றிய செயலாளர் வாயில என்ன தெரியுமா வரும் அடுத்த வார்த்தை? பரவாயில்லண்ணே, தம்பியை அனுப்பிச்சு விடுங்கண்ணே, நீங்க இன்னொரு நாள் வாங்கண்ணே. இது வந்து அரசியல்ல ஒரு சாதாரண நடவடிக்கையாக மாறி போய்விட்டது. அவர் வரவில்லை என்று சொன்னால் அவர் மகனை அனுப்பி வைக்கட்டும் என்கிற நிலை இப்போது அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அது தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் மாறிவிட்டது. எல்லா நேரங்களிலும் அதிகார மையத்தில் இருப்பவர்களை எப்போதும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. பல்வேறு பணிகளில் அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக பணிகளை எடுத்துச் செல்வது யார் என்று கேட்டால் அவருடைய தம்பியாகவோ அல்லது அந்த பொறுப்பு வகிக்கக்கூடியவருடைய மகனாகவோ இருக்கிறார்கள் என்கிறதால் மக்கள் இயல்பாகவே அவர்களை நோக்கி அணுகுகிறார்கள். அவர்களும் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்கிறார்கள். இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஆனா நீங்க கூட்டணியில நான் அதனாலதான் முன்பே சொன்னேன், அந்த SRM கல்லூரியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பச்சை முத்துவினுடைய மகன் தான் ரவி பச்சை முத்து அந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிறார். நீங்கள் குறிப்பிட்டதை போல GK Vasan யார்? மூப்பனாருடைய மகன் தான். அவர்தான் அந்த கட்சியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடியவர். anbumani ramadoss, anbumani ராமதாசினுடைய மனைவியும் இப்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். எனவே உங்கள் கட்சியில இருக்கக்கூடிய, உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லோரும் வாரிசுகளாக இருக்கிறார். இன்னொன்று நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த உழைப்பை ராதிகா தந்து விட்டார்?
ஒரே நாளில் இரவு 2 மணிக்கு ஆலோசனை தந்தார் என்று சொன்னாரே சரத்குமார், அந்த 2 மணிக்கு ஆலோசனை தந்த ஒரு தகுதியை தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு வேட்பாளராகிற வேறு எந்த தகுதியாவது ராதிகாவுக்கு இருக்கிறதா? விருதுநகரில் ஏராளமாக கட்சிக்கு உழைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, தங்களுக்கு சீட்டு கிடைக்கும் என்ற கனவில இருந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு சரத்குமாரனுடைய மனைவி என்கிற ஒரே அடிப்படையில் ராதிகாவுக்கு தூக்கி நீங்க விருதுநகர் தொகுதியை தாரை வார்த்திருக்கிறீர்களே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில், இது எந்த வகையில நியாயம்? எனவே நீங்கள் செய்திருப்பது முழுக்க முழுக்க வாரிசு அரசியல். ஆனால் நீங்கள் எதிர்முகாமை நோக்கி கல்லெறிவது என்பது அரசியல் கோமாளித்தனமாகத்தான் பார்க்கப்படுமே தவிர உங்களுடைய கருத்துக்களை மக்கள் வரவேற்கவும் இல்லை, உங்கள் கருத்துக்கு மக்கள் செவிசாய்க்கவும் இல்லை என்பதை annamalai கொஞ்சமாவது உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒரு ஜென்ரலான ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து வாரிசு அரசியல் அப்படின்னாலே அது ஒரு ஆபத்தான ஒரு அரசியல் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கு. இங்க வாரிசு அரசியல் நிற்க வைத்தாலும் மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. இங்க ஜனநாயக நாட்டுல மக்கள் தான் ஓட்டு போட்டு அவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் கட்சிகளில் வாரிசு அரசியல் என்பது ஒரு பொறுப்பை டைரக்டா வந்து கொடுத்துறது அப்படின்றது ஒரு ஜனநாயக நாட்டுல அது ஆபத்தை நோக்கி போகுமா? அது என்ன மாதிரியான நிலைப்பாடுக்கு இருக்கு?
சார், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அரசியல் என்பது மக்கள் பணியாற்றுவதற்கான ஒரு மகத்தான களமாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த களத்திற்கு தங்களை தத்தம் செய்து கொண்டு வருபவர்கள் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு உழைக்கிறார்களா, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்களா என்பதுதான் அளவுகோலாக இருக்க வேண்டுமே தவிர அவருடைய சாதி, அவருடைய மதம், அவர் யாருடைய மகன், அவர் யாருக்கு வாரிசு, என்ன பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார் என்பது எப்படி ஒரு அளவுகோலாக இருக்க முடியும்? கம்யூனிஸ்ட் கட்சியிலே பிரகாஷ் காரத் அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிறார், மதிப்பிற்குரிய தோழர். அவருடைய மனைவி பிருந்தா காரத்தும் சேர்ந்து தானே அந்த கட்சியிலே உழைக்கிறார். இப்போது அவரை அவருடைய மனைவி என்று வாரிசினுடைய அடிப்படையில் ஒற்றை வரியில் அடக்கிவிட முடியுமா? பிரகாஷ் காரத்தினுடைய உழைப்பை விட அவருடைய துணைவியார் தோழர் பிருந்தா காரத்தினுடைய உழைப்பு என்பது போற்றுதலுக்குரிய உழைப்பு பொது உடைமை இயக்கத்தில். அதை யாரும் மறந்துவிடவே முடியாது. பட்டி தொட்டி எங்கும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டு போய் சேர்த்ததில் அவருக்கு ஒரு மகத்தான பங்கு இருக்கிறது. அவரை நீங்கள் வாரிசு அடிப்படையில் கணக்கில் கொள்வீர்களா, அல்லது அவருடைய திறமையின் அடிப்படையில் பொது உடைமை இயக்கத்தில் உயர்ந்த இடத்துக்கு வருகிறார் என்று நீங்கள் கணக்கிலே கொள்வீர்களா? எனவே இந்த அடிப்படையாக கணக்கில் கொள்வது ஆபத்து இருக்கிறது என்று சொல்வதே தவறு என்றுதான் நான் சொல்கிறேன். ஒன்னே ஒன்றுதான், நீங்க மக்கள் மனங்கள் இடம்பெற்று விட்டால் உண்மையிலேயே நீங்கள் மதிக்கத்தக்க ஒருவராக மாறிவிடுகிறீர்கள், மக்களுடைய மனங்களை வென்றெடுத்து விடுகிறீர்கள் என்பதுதான் பொருள். உதாரணமாக ஜெயக்குமாருடைய மகன் தென் சென்னையிலே நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போது மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார். இந்த இடைப்பட்ட 5 ஆண்டுகள் ஜெயவர்தனன் குறித்து ஏதாவது செய்திகள் உண்டா? ஜெயவர்தனன் இந்த நாட்டு மக்களுக்காக ஏதாவது செய்ததாக நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? உண்மையிலேயே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் udhayanithistalin தொடர்ந்து மக்களுக்கான பணியை முன்னெடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். இப்போது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற சிறப்பு திட்டங்கள் அனைத்துக்கும் அவர்தான் அமைச்சர்.
எந்த திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வகுத்து தருகிறதோ அந்த திட்டங்களை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய துறை இருக்கிறது அல்லவா, சிறப்பு திட்டங்களுக்கான செயலாக்கத்துறை. அந்த துறைக்கும் அவர்தான் அமைச்சராக இருக்கிறார். ஒவ்வொரு திட்டங்களும் மக்களுக்கு சென்றடைகிற இடத்துக்கு அந்த பிளாட்ஃபார்மை அமைக்கக்கூடிய வேலையை, அந்த பாலத்தை அமைக்கக்கூடிய வேலையை அவர்தான் அமைச்சராக செய்து கொண்டிருக்கிறார். இப்போது அவருடைய பணியை பாராட்டுவீர்களா அல்லது அவருடைய அரசியல் பின்புலத்தை வைத்து அவருடைய தந்தையார் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் என்பதை கணக்கில் கொண்டு நீங்கள் பார்ப்பீர்களா? எனவே அளவுகோல் என்பது மக்களுக்கு யார் தங்களை தத்தம் செய்து கொள்கிறார்கள், மக்களோடு யார் நிற்கிறார்கள், மக்கள் மனங்களை யார் வென்றெடுக்கிறார்கள் என்பதை கணக்கில் கொண்டுதான் இருக்க வேண்டுமே தவிர, வாரிசு என்கிற ஒரே வரியில் அரசியலிலிருந்து சிலரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால், இப்போது சிறை கொட்டடிக்கு போனதற்கு பிறகும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடக் கூடாது, இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்கிற களத்தில் உறுதியாக நிற்கிறாரே ஹேமந்த் சோரன். ஹேமந்த் சோரனுடைய தந்தையார் சிபு சோரன் தானே அந்த கட்சியினுடைய தலைவர். அவரை வாரிசு என்று ஒற்றை வரியில் நீங்கள் முடக்கிவிட முடியுமா? கொள்கைக்காக தான் சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டாலும் சம்பாய் சோரன் என்ற ஒருவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அரசினுடைய அத்தனை அதிகாரத்தையும் வீழ்த்திவிட்டு தன்னுடைய கட்சியில் இருந்த ஒருவரை மாநில சுயாட்சியை பாதுகாத்து முதலமைச்சராக அமர வைத்துவிட்டு சிறை கொட்டடியில் உள்ளே அமர்ந்திருக்கிறாரே, அவருடைய கொள்கையை தானே நீங்கள் பாராட்ட வேண்டும், அவருடைய கொள்கை உறுதியை தானே பாராட்ட வேண்டும், மாநில சுயாட்சியின் மீது அவர் கொண்டிருக்கிற பற்றை தானே நீங்கள் பாராட்ட வேண்டும். வாரிசு என்று ஒரே வரியில் அவரை சுருக்கிவிட முடியுமா? 40 இடங்களில் நாங்கள் வெல்வோம், பீகாரிலே நிதிஷ்குமாருக்கு வேலையே இல்லை, நிதிஷ்குமார் பச்சோந்தியை விட அதிகமாக நிறம் மாறுகிறார் என்று சொல்லி தீர்க்கமாக தன்னுடைய வாதத்தை சட்டமன்றத்தில் வைத்திருக்கிறாரே தேஜஸ்வி. தேஜஸ்வியினுடைய திறமைகளை நீங்கள் பாராட்டுவீர்களா? தேஜஸ்வி இந்த நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கடமையாற்றி கொண்டிருக்கிறார், அதை பாராட்டுவீர்களா? அல்லது லாலுவினுடைய மகன் என்று தேஜஸ்வி ஒரே இடத்தில் ஒத்தி வைத்து விடுவீர்களா? எனவே வாரிசு அரசியல் என்கிற அளவுகோலை கொண்டு பார்ப்பது என்பது அரசியலில் உண்மையாக நேர்மையாக உழைக்கக்கூடியவர்களை ஓரங்கட்டுவதற்கு கையில் எடுக்கப்பட்டிருக்கிற ஆயுதமாக இப்போது மாறி போயிருக்கிறது. வாரிசு அரசியல் என்பது எல்லா இடங்களிலும் இருக்கிறது, அது தவறும் இல்லை என்கிற நிலைக்கு இப்போது இந்திய அரசியல் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
கட்டாயம். அது ஜனநாயக நாட்டுல யார் வேணா போட்டியிடலாம். அதுக்கு அவங்க பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் முக்கியம் இல்லை. வாக்காளர்கள் செலுத்துற ஓட்டு தான் முக்கியம், அவங்க வெற்றி பெறாங்களா இல்லைன்றது. மிக ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி.